Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா போகலாம். இந்த வாரம் முழுவதும் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது என்னென்ன காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்கிற ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரத்தின் 1ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற என் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்மளுடைய செவியை நம்ம சாய்ப்போமானால் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். நம்ம எப்பவுமே சொல்லுவோம், ஆண்டவரே என்னை உயர்த்துங்க, என்னை உயர்த்துங்க, ஆண்டவரே என்னுடைய தலையை உயர்த்துங்க, என் பிள்ளைகளுடைய காரியங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, என் பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்துங்க, இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுறோம்ல. ஆனால் ஆண்டவர் ஈஸியான ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காரு. உபாகமம் 28:1 சொல்லியிருக்கிறாரு, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தால் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுக்கணும். அதாவது நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட அம்மா சொல்றது கேளு, அப்பா சொல்றது கேளு. சின்ன பிள்ளைங்களை நம்ம அவ்வளோ உரிமையாக நமக்கு கொடுத்துருக்க பிள்ளைங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம அண்ணன் பிள்ளைங்க அக்கா பிள்ளைங்களா இருக்கட்டும், நான் சொல்றது கேளு. நமக்கு கீழே இருக்கவங்கள நம்ம சொல்லுவோம், நான் சொல்றது கேளு, கேட்கலன்னா நம்ம மிரட்டுவோம், இப்படியெல்லாம் பண்ணுவோம். ஆனால் நம்மளை உருவாக்கின தேவனுடைய வார்த்தையை கேளுங்கன்னா நம்ம அதை கேட்கறதே இல்லை. அப்போ எப்படிங்க நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும்? இன்றைக்கு ஆண்டவர் கிளியரா சொல்றாரு, அவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுப்போமானால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் நம்ம மேன்மையாக வைப்பாராம். இன்றைக்கு நம்ம ஒரு பொருத்தனை எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னா, ஆண்டவரே உடைய சத்தத்துக்கு நான் உண்மையாய் கீழ்ப்படிவேன் என்று ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் உடைய சத்தத்தை கேட்கிறதற்கு என்னுடைய செவிகளை நீங்க தரங்கப்பா, இதை நீங்க தான் பேசுறீங்கன்ற ஒரு அர்த்தத்தை, ஒரு மன உறுதியை நீங்க எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கலாம். அப்படி அவருடைய சத்தத்தை கேட்கும்போது நிச்சயமாகவே இந்த வசனத்தில் சொல்லிக்கிறபடி கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளை நம்மை மேன்மையாக வைப்பார். அந்த மேன்மையை நோக்கி நம்ம செல்வோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நாங்கள் மேன்மையாக இருக்க வேண்டுமானால் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவரே, உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற சந்ததிகளாய் நீர் எங்களை வைங்க. எங்கள் காதுகளை திறங்க. உங்களுடைய வார்த்தை, நீர் பேசுகிற வார்த்தை இதுதான் என்பதை உண்மையாய் புரிந்து கொள்ளுகிற இருதயத்தை நீங்கள் எங்களுக்கு தாங்க.
இனம் அறிந்து கொள்ளக்கூடிய ஆண்டவரே அந்த மனத்தெளிவை நீர் எங்களுக்கு தருவீராக. உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது நிச்சயமாகவே நீர் எங்களை மேன்மையாக வைப்பீர் ஆண்டவரே. எந்த ஷார்ட்கட் ஃபார்முலாவும் நீங்கள் கேட்கல, எந்தவித ஆண்டவரே படிப்போ குவாலிஃபிகேஷனோ அந்தஸ்தோ எதுவுமே கேட்கல. நீங்கள் கேட்கிற ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி உம்முடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுக்கணும். செவி கொடுக்கிற பிள்ளைகளை எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் வைப்பீராக. நீர் வைத்திருக்கிற மேன்மைகளை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக நீர் எங்களை வைங்க ஆண்டவரே. நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.